சிம்பிளாக ஈஸியாக பத்தே நிமிஷத்தில் hash brown பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். மூணு உருளைக்கிழங்கு எடுத்துகிட்டு தின்னாக சாப் பண்ணிக்கலாம். சாப் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். அப்போ தான் அந்த மாவு சத்து வந்து இதிலிருந்து போகும். டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிகட்டிட்டு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா சாப் பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு, பீஸா சீசனிங், அதுக்கப்புறம் red chilli flakes, pepper powder, salt இதெல்லாம் போட்டு நல்லா வதக்குங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டுமே போதுமானது. இதுலேயே இது வந்து முக்கால்வாசி வெந்துடும். இதை எடுத்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் கார்ன்ஃப்ளவரும் மைதாவும் போடுறேன். மைதா வந்து பைண்டிங்க்காக ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். தேவையான அளவு போட்டுட்டு லைட்டாக தண்ணி தெளிச்சுட்டு இது மாதிரி ஒரு மாவு மாதிரி கொண்டு வந்துடணும். ஒரு ஷீட்டில் வச்சுட்டு நம்ம ஓரளவுக்கு திக்காக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இதை ஃப்ரீசரில் வச்சுட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. வேணுங்கிறப்ப எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது இதை வந்து நம்ம ரெக்டாங்குலர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஏர் ஃப்ரையர், பேக்கிங் கூட நீங்கள் பண்ணலாம். நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேனில் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ரெண்டு பக்கம் சைடும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இது ப்ரெட்டு, பன் எல்லாத்துலேயுமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும்.